Siddhalaya நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சித்த மருத்துவன் நவீன். நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விந்தணு குறைபாடு ஏற்படுது, அது ஏன், அதை எப்படிலாம் சரி செய்யலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விந்தணு குறைபாடு ஏற்படுவதற்கான காரணங்கள் என்னென்னு பார்க்குறோம். காமனாக பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக் ஒரு ரீசனாக இருக்குது. டிசீஸ்டு கண்டிஷன், அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டயபெட்டிஸ் மெலிட்டஸோ இல்லை தைராய்டு கம்ப்ளைண்ட்டோ இல்லை ஒபிசிட்டியோ இந்த sperm count குறையிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. தென் வந்து பார்த்தீங்கன்னா சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, அந்த ஒரு செவன் டு எயிட் ஹவர்ஸ் வந்து ஸ்லீப்லெஸ்னஸ்ஸாக இருக்கிறது, ஸ்ட்ரெஸ்ஸு வந்து ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. உடல் பித்தம், அதாவது அவங்க பார்க்குற வேலை ரொம்ப நேரம் உட்காந்துட்டு பார்க்குற வேலையாக இருக்கும், ஒரு அஞ்சு நிமிஷம் எழுந்து கூட நடக்க முடியாமல் இருக்கும். அப்போ வந்து அந்த கீழே இருக்கக்கூடிய மூலாதாரத்தோட சூட்டு வந்து சூடு வந்து அதிகமாகிறதுனால அது ஒரு ரீசனாக இருக்குது. எக்ஸசைஸ்ன்றது யாரும் செய்யறது கிடையாது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய அந்த அன்றாட வாழ்க்கையில் அவங்க வேலைக்கு போயிட்டு வரதுக்கு தான் அவங்களுக்கான நேரம் சரியாக இருக்கிறதுனால அதில் அவங்களால கொஞ்சம் கூட டைம் கொடுக்க முடியாத ஒரு காரணமாக இருக்குது. ரெண்டாவது டைட் வியர்ஸ் பேண்ட்டு, அது போடுறதுனால ஸ்க்ரோட்டலோட டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகுது. நமக்கு டெஸ்டிகல்ஸ்லேருந்து தான் வந்து sperm வந்து செக்ரீட் ஆகுது. அந்த ஸ்க்ரோட்டலோட டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும்போது sperm ப்ரொடக்ட் ஆகும்போது அதை லைசிஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. இதெல்லாம் இருக்கும்போது இதை நம்ம எப்படி வந்து சரி பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, வாழ்வியல் நடைமுறைகளை நம்ம என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும்போது ஃபஸ்ட்டு எடுத்திங்கன்னா ஸ்லீப்பு, உறக்கம் வந்து பொதுவாக உடம்புல இருக்க எல்லா செல்லையுமே வந்து நல்லா ரெஜுவினேட் பண்ணும். ஒரு ஏழு டு எட்டு மணி நேரம் நல்ல உறக்கம் தேவை. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா காலையில் எழுந்தோடனே பிராணாயாமம் பண்ணுங்கள். மூச்சு பயிற்சி செய்யும்போது உடம்புல இருக்க சர்க்குலேஷன் வந்து உடம்பு ஃபுல்லாக இருக்க ஒவ்வொரு செல்லுக்கும் ஈச் அண்ட் எவ்ரி செல்லுக்கும் ஆக்சிஜன் வந்து நல்லா கிடைக்கும். ஸோ பிராணாயாமம் வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். இந்த ஒரு நோய்க்கு மட்டும் கிடையாது, எல்லா நோய்க்குமே பிராணாயாமம் வந்து ஒரு சிறப்பான மூச்சு பயிற்சி முறை. அதை தாண்டி பார்த்திங்கன்னா எக்ஸசைஸ். இந்த sperm count கம்மியாக இருக்கவங்க சிவியராக போய் ஜிம்மில் போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவை கிடையாது. மைல்டான ஸ்ட்ரெச்சஸோ ஒரு forty minutes walking, brisk walking கொடுத்தாலே நல்லாயிருக்கும். அதுவும் வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸை வந்து சரி பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும். தென் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைட் வியர்ஸ்னு சொன்னேன் ஆல்ரெடி வந்து அந்த டெஸ்டிக்கிளோட டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஃபோர் டிகிரி செல்சியஸ் நார்மலாக ஜென்ரலி பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபோர் டிகிரி செல்சியஸ். இப்போ வந்து ரொம்ப டைட்டாக போடும்போது அதோட டெம்பரேச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அதனால் sperm லைசிஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ வந்து லூஸ் ட்ரெஸ் போடுறது வந்து ரொம்ப ரொம்பவே இதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். டைட்டாக ஜீன் போடுறதும் சரி, வேறு டைட்டாக இன்னர் வியர் போடுறதும், box type of inner wear use பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. ப்ளஸ் வந்து அந்த ஸ்க்ரோட்டலோட டெம்பரேச்சரை ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா ஜெனிட்டலில் வந்து ஏதாவது ஒரு ஆயில் அப்ளிகேஷன் கொடுக்கறது அந்த டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணி sperm செல் ப்ரொடக்ட் ஆகிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். நான் ஜீன்ஸ் பேண்ட் போடக்கூடாதுன்னு சொல்கிறது வந்து உங்களுக்கு பல பேருக்கு கோவமாக இருக்கலாம்.
ஏன் அப்படி சொல்கிறேன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் இருக்கவங்க வந்து கோமணம், வேஷ்டி இந்த மாதிரி தான் நிறைய வியர் பண்ணாங்க. அந்த காலத்தில் இருக்கவங்களுக்கு குழந்தைங்கன்னு பார்த்தீங்கன்னா பத்து குழந்தை, பன்னெண்டு குழந்தை அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கே வந்து ரொம்ப சிரமப்பட வேண்டியதாக இருக்குது. இப்போ இந்த ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலிட்டி சென்டர், அதாவது கருத்தரிப்பு மையங்கள் வந்து நிறையவே உண்டாயிருச்சு. அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழ்வியல் நடைமுறையோட மாற்றம் தான் வந்து காரணம். அந்த காலத்தில் க சாப்பிட்ட உளுந்து களியோ அந்த காலத்தில் இருந்த உடல் உழைப்போ இப்போ யாருக்குமே கிடையாது. எல்லாமே சிஸ்டமில் இருக்கும், சிஸ்டம் பார்க்குறோம். இந்த மாதிரி எல்லாமே பித்தம் அதிகமாகிற மாதிரி இருக்கக்கூடிய அந்த மாதிரி ஒரு இதுதான் இருக்கே ஒழிஞ்சு, இந்த பித்தம்ன்ற ஹீட் வந்து கண்டிப்பாக ஸ்பெர்மை வந்து, அதாவது விந்தணுன்னு சொல்லக்கூடிய விதைப்பையில் செக்ரீட் ஆகக்கூடியதை லைசிஸ், அதாவது விந்தணு சிதைவை வந்து அதிகமாக ஆக்குற, அது அதாவது சிதைவை அதிகப்படுத்துறதுக்கு பித்தம் வந்து ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. பித்தம்ன்றது நம்ம காமனாக சொல்கிற ஹீட்டு தான். உணவு முறைகள் உணவு முறைகள்னு பார்த்தீங்கன்னா இந்த விந்தணு குறைபாட்டையும் சரி, விந்தணுவோட குவாலிட்டி அதாவது விந்தணுவோட தரத்தையும் சரி, அந்த மொட்டிலிட்டின்னு சொல்லக்கூடிய விந்தணு மூமெண்ட்டையும் சரி, இதெல்லாம் அதிகப்படுத்துறதுக்கு நிறைய உணவுகள் இருக்குது. அந்த உணவுகள் என்னென்னு பார்ப்போம். அந்த உணவில் இருக்கக்கூடிய சத்து, அதாவது பார்த்தீங்கன்னா zinc, folate, vitamin C and D, omega three fatty acid, selenium, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த கெமிக்கல் கண்டென்ட்ஸ், இந்த கனிம பொருள்கள், இந்த வேதிப்பொருள்கள்லாம் வந்து ஸ்பெர்மோட கவுண்ட், அதாவது விந்தணுவோட உற்பத்தியும் சரி, தரத்தையும் சரி, அதோட மொட்டிலிட்டின்ற அந்த மூமெண்ட்டையும் சரி நல்லாவே அதிகப்படுத்துது. இப்போ ஜிங்க் எந்தெந்த உணவில் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடல்வாழ் உயிரினமான சிப்பின்னு சொல்லுவாங்க. அந்த கன்னியாகுமரி சைட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய யூஸ் பண்ணுவாங்க. அந்த சிப்பியில் வந்து ஜிங்க் கண்டென்ட் வந்து நிறையா இருக்குது. நம்ம காமனாக எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய அந்த சுண்டல் வகைன்னு சொல்லக்கூடிய கருப்பு கொண்ட கடலை, வெள்ளை கொண்ட கடலை, கடலைகள், இதிலெல்லாம் வந்து நிறைய இருக்குது. இந்த ஜிங்க் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா டெஸ்டோஸ்டீரோனோட லெவலை வந்து அதிகப்படுத்துது, ஸ்பெர்ம் க்ரோத்தை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குது. டெஸ்டோஸ்டீரோன் லெவல் அதிகமாகும் போதே நமக்கு sperm growth வந்து நல்லாவே இருக்கும், அதோட எண்ணிக்கையும் அதாவது கவுண்ட்டும் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். தென் ஃபோலேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோலேட், இந்த ஃபோலேட் என்ன செய்யுது அப்படின்னா ஸ்பெர்மோட குவாலிட்டியை என்ஹான்ஸ் பண்ணி தருது. செக்ரிட் செக்ரீட் ஆகக்கூடிய அந்த விந்தணுவோட தரத்தை வந்து அதிகப்படுத்துது. இந்த ஃபோலேட் எந்தெந்த உணவில் இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா கேழ்வரகு, ப்ரக்கோலி, அவோகடா, ஆரஞ்சு இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய இருக்குது. இந்த மாதிரி உணவுகளை நிறைய எடுக்கும்போது அந்த உற்பத்தி ஆகக்கூடிய விந்தணுவோட தரம் வந்து நல்லாயிருக்கும். தென் வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் சி, விட்டமின் சின்னு சொன்னால் தேவையே இல்லை. விட்டமின் சி விந்தணுல என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விந்தணு குறைபாட்டை, இப்போ விந்து வளரும்போது இந்த லைசிஸ் ஆகுதுன்னு சொன்னல, விந்தணு சிதைவு, அந்த விந்தணு சிதைவை தடுக்கிறதுக்கு விட்டமின் சி வந்து ஒரு முக்கிய பங்காக இருக்குது. ஸோ அது எது எதில் இருக்குன்னு கேட்டால் உங்களுக்கே தெரியும். சிட்ரஸ் வெரைட்டி ஃப்ரூட்டும்பிங்க, நெல்லிக்கான்னு சொல்லுவீங்க. இந்த மாதிரி பெரி டைப் ஆஃப் ஃப்ரூட், நெல்லிக்காய், தென் வந்து கிவி ஃப்ரூட்ஸ், இதிலெல்லாம் வந்து விட்டமின் சி நிறைய இருக்குது. ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் ரொம்பவே முக்கியமான விஷயம். அதாவது இன்ஃபர்டிலை இன்ஃபர்டிலிட்டி குழந்தையின்மைக்கு வந்து ஸ்பெர்மோட motility வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் ரொம்பவே முக்கியமாக இருக்குது. இது எதில் அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா மீன் வகை, அதாவது கடல்வாழ் உயிரினமான மீனில் வந்து இது நிறைய இருக்குது. அது என்னென்ன மீன்னு பார்த்தீங்கன்னா சாலை மீன் கன்னியாகுமரி சைடில் சொல்லுவாங்க, நம்ம ஊரில் வந்து கவலை மீன்னு சொல்லுவோம். அப்புறம் காணாங்கெழுத்தி மீன், மத்தி மீன், இதிலெல்லாம் வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் வந்து நிறைய இருக்குது. தென் வந்து சியா சீட்ஸ் இதிலெல்லாம் நிறைய இருக்குது. இந்த மாதிரி மீன் வகைகளை அதிகமாக கன்சியூம் பண்ணும்போது உங்களோட sperm motility வந்து இன்க்ரீஸ் ஆகும். தென் வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் டி. விட்டமின் டி இந்த விந்தணு உற்பத்தியில் என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா motility. மொட்டிலிட்டின்றது வந்து ஸ்பெர்மோட motility ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வந்து குழந்தையின்மைக்கு இது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. அதனால் இந்த விட்டமின் டி அதிகமாக இருந்துச்சுன்னா ஸ்பெர்மோட motility வந்து இன்க்ரீஸ் ஆகும். அது என்னென்ன ஃபுட்டில் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்பவே எந்த செலவும் செய்யாமல் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் விட்டமின் விட்டமின் டி. அதுக்கான பெரிய சோர்ஸே வந்து நம்ம சன்லைட் தான். மாலை வெயிலில் ஒரு one to one hour thirty minutes to ஒரு ஒன் ஹவர் வந்து நீங்கள் மாலை வெயிலில் எக்ஸ்போஷர் ஆனீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு விட்டமின் டி என்ஹான்ஸ் ஆகிடும். அது வந்து உங்களோட motility என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கும் சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். தென் வந்து பால் மற்றும் பால் பொருட்கள் சாப்பிட்டீங்கனாலும் விட்டமின் டி இன்க்ரீஸ் ஆகும். நெய் வந்து தனியாக எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு ஸ்பூன் நெய்யின்னு சொல்கிறதுனால நிறைய எடுத்துக்காதீங்க, ஒரு ஸ்பூன் சாப்பாடில் போட்டு சாப்பிட்லாம். முட்டைகள் எடுத்துக்கலாம். தென் வந்து பார்த்தீங்கன்னா செலினியம். செலினியம் வந்து விந்தணு சிதைவை வந்து குறைக்குது. அதாவது ஸ்பெர்ம் செல் டேமேஜ் ஆகிறத குறைக்கிறதுக்கு செலினியம் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. இது எந்தெந்த உணவுல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூரியகாந்தி விதை, கிரீன் டீ, முட்டை, இதெல்லாம் அதிகமாக இருக்குது. விந்து, ஒரு துளி விந்து எப்படி உருவாகுதுன்னு சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்காங்கன்னா எண்பது துளி செந்நீர் சேர்ந்து ஒரு வெந்நீராக உருவாகுது. எண்பது துளி வெந்நீர் சேர்ந்து தான் ஒரு விந்துவாக உருவாகுது. அதாவது ஆறாயிரத்தி நானூறு துளி செந்நீர் சேர்ந்து தான் ஒரு துளி விந்தணுவாக மாறுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த விந்தணு வந்து எந்த ஏஜில் வந்து குறைய ஆரம்பிக்குது அப்படின்னு வந்து நிறைய பேஷண்ட் வந்து கேள்வி அந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. எந்த வயசில் குறைய ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தியரட்டிக்கலாக சொல்கிறேன், முப்பத்தி அஞ்சு டு நாற்பது வயசில் குறைய ஸ்டார்ட் ஆகுது. முழுமையாக குறையிறது கிடையாது, குறைய ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து எல்லாருக்குமே அப்படி தானே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அறுபது வயசில் இருக்கவங்களுக்கு கூட விந்தணுவோட தரம் வந்து நல்லா இருக்குது. அது வந்து அவங்க உணவு பழக்க வழக்கம், அவங்க சுற்றுப்புற சூழ்நிலை, அவங்க அன்றாட வாழ்வியல் நடைமுறைகள் இதெல்லாம் பொறுத்து தான் வந்து இது அமையுது. ஃபீமேலுக்கு வந்து மெனோபாஸ் இருக்க மாதிரி மேலுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. ஃபீமேலுக்கு மெனோபாஸ் எப்படி ஆகுதுன்னா ஹார்மோனல் லெவல் குறைஞ்சு குறைஞ்சு தான் ஆகுது. அதே மாதிரி மேலோட ஏஜ் ஆகும்போது அவங்களுக்கும் அந்த டெஸ்டோஸ்டிரோன், ஆண்ட்ரோஜன் லெவல்லாம் குறைய தான் செய்யும். ஸோ அது எப்படி காமிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த செக்ஷுவல் ஆக்டிவிட்டியில் வந்து நாட்டம் இல்லாமல் போகிறது, அவங்களுக்கு வந்து அந்த எரெக்ஷன் வந்து குறையிறது, பாடி வந்து வீக் ஆகிறது, டயர்ட் ஆகுறது, இந்த மாதிரி தான் இருக்கும். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். சுய இன்பம்னு சொல்லக்கூடிய mastrubation பற்றி நிறைய பேஷண்ட் நம்மள்கிட்ட வரவங்க கேட்குறாங்க. இது வந்து பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது முப்பது வயசு இருக்க ப பசங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கு.
இதை வந்து எப்படி சொல்லணும்னா, இதனால் sperm count குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாரத்தில் ஒரு நாளோ இல்லை ரெண்டு நாளோ மாஸ்டர்பேட் பண்ணுறதுனால குறைய போகிறது கிடையாது. நீங்கள் ரெகுலராக அதே பண்ணிகிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக அது மட்டும் இல்லாமல் sperm count குறையிறதும் இல்லாமல் உடல் சோர்வு, மனசோர்வு, பால்பிட்டேஷன் இந்த மாதிரி எல்லாமே ஏற்படும். டோபமைன் செக்ரீஷனை வந்து ரொம்ப கம்மியாக்கும். ஆக்சுவலி நீங்கள் அந்த பான் வீடியோஸோ இல்லை வே வேறு ஏதோ பார்த்து மாஸ்டர்பேட் பண்ணும்போது நீங்கள் அந்த வீடியோஸ் பார்க்கும்போது உங்களோட டோபமைன் லெவல் வேணால் ஹையாக இருக்கலாம். பட் வந்து நீங்கள் மாஸ்டர்பேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சடனாக டோபமைன் லெவல் குறைஞ்சிரும். இதையே நீங்கள் ரெகுலராக செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக டோபமைன் லெவல் குறைஞ்சி ஹாப்பி ஹார்மோன்னு சொல்லக்கூடிய அந்த ஹார்மோனோட லெவல் குறைஞ்சி உங்களுக்கு கையில் ஷிவரிங் இந்த மாதிரிலாம் வர ஆரம்பிக்கும். இது வந்து மாஸ்டர்பேஷனுக்கு மட்டும்தானா அப்படின்னு கிடையாது. போதைப் பொருள், இப்போ மதுவோ இல்லை வந்து ஒரு கஞ்சாவோ இந்த மாதிரி எதாக இருந்தாலும் நீங்கள் எடுத்தீங்கன்னா சடனாக சிஎன்எஸ் வந்து ஸ்டிமுலேட் ஆகும். ஸ்டிமுலேட் ஆகி டக்குன்னு அப்படியே டவுன் ஆகிடும். அதில் வந்து டோபமைன் லெவல் வந்து நல்லாவே உங்களுக்கு குறைஞ்சிரும். இதனால் வந்து நரம்பு தளர்ச்சி இந்த மாதிரி வரதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ mastrubation வந்து பண்ணக்கூடாதுன்னு கிடையாது, அளவுக்கு அதிகமாக அதை பண்ணுறது ரொம்பவே நல்லது கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்டே பேஷண்ட் வராங்க, என்கேஜ்மெண்ட் ஆகிட்டு அவங்களே வந்து sperm டெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து எனக்கு இந்த மாதிரி sperm count, அதாவது விந்தணு வந்து எண்ணிக்கை வந்து குறைவாக இருக்குது, இதுக்கும் வந்து விரைப்புத்தன்மைக்கும் சம்மந்தம் இருக்கா டாக்டர் அப்படின்லாம் கேட்குறாங்க. விரைப்புத்தன்மைக்கும் விந்தணுவோட எண்ணிக்கை குறையிறதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அந்த விந்தணு குறைவை வந்து நம்ம ஃபுட்டுலையும் மெடிசன்லையும் சரி பண்ண முடியும். அதே மாதிரி விரைப்புத்தன்மையும் சரி பண்ண முடியும். விரைப்புத்தன்மையை சரி பண்ணுறது கொஞ்சம் நாள் வந்து அதிகமாக எடுத்துக்கும். விந்தணு குறையை வந்து ஒரே மாதத்துலேயே சரி பண்ண முடியும். நாங்கள் சரி பண்ணியிருக்கோம் பேஷண்ட்டுக்கு. அந்த மாதிரி பேஷண்ட் வந்து இப்போ குழந்தையோடு இருக்கிறதையும் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். தென் வந்து இளைஞர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மது, இந்த பான் வீடியோஸ், இந்த ட்ரக் அடிக்ட் இதெல்லாம் வந்து அடிக்ட் ஆகாதீங்க. எதுவுமே தேவைக்கு அதிகமாக எடுத்துக்காதீங்க. தேவைக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டு உங்களோட சந்ததியை வந்து கேள்விக்குறியாக மாற்றிக்காதீங்க. நன்றி, வணக்கம். இதில் வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Siddhalaya வுடன் இணைந்திருங்கள்.
மருத்துவர்களை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற Siddhalaya முப்பத்தி ஒன்று இரண்டு Flowers Road, Arumbakkam, Chennai நூற்றி ஆறு என்ற முகவரிக்கு நேரில் வரலாம்.